நாட்டம் வேட்டம் மாட்டம் அத்தனையும் அத்தனையும் நவகம் பவகம் உன்னோதையா, உள்ளும் பூரம்பெல்லாம் உன்னதையா உன்னதையா, ஓதலும் ஓதாதும் உன்னதையா, உன்னை அல்லாலென்னுயிரிங்கில்லை உயிரிங்கில்லை, தன்னை அறிந்தது உன்னை ஐயா, தேடிடும் கூடு உன்னோடகத்தே உன்னோடகத்தே, நீடிய ஆழி கடத்த வேணும், கூடகம் கூடிடும் உன் வழியே உன் வழியே, வாடாது என்னை நடத்த வேணும், வீடகம் சேர்ந்திட வேண்டுமையா வேண்டுமையா, வெற்றி வீராட்பதியின் பிரம்மமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய vedhakalai YouTube சேனலில் வந்து 15,000 subscribers மேலே வந்திருக்கிறாங்க. இது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். இதில் சிறப்பானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த வீடியோலையுமே சேனலில் எந்த இடத்துலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் இதெல்லாம் சொன்னதே கிடையாது. நமக்கு என்ன தெரியுதோ அதை சொல்கிறோம், விரும்புகிறவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணும் பொழுது நமக்கு இன்னும் கவனமும் பொறுப்பும் ரொம்ப அதிகமாகுது. பொழுதுபோக்குக்கு எத்தனையோ சேனல் இருக்குது, சமையல் சேனல் இருக்குது, என்னென்னமோ சேனல்ஸ் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இப்படி வந்து ஒரு வேதகலைன்னு ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ வாழ்க்கையில் எல்லோரும் பயனடையணும் அப்படிங்கிற பொழுது நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான் இது. இன்னும் நம்ம வந்து ரொம்ப பொறுப்பாக கவனமாக நம்ம தெய்வம் என்ன நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களோ அந்த உத்தரவுகளுக்கு மீறாமல், அவங்களுடைய தெய்வம் என்ன நோக்கோ அந்த நோக்குக்கு மாறாமல் நம்ம vedhakalai YouTube channel எப்போதும் சிறப்பாக இயங்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
அதன் பிறகு இந்த சேனலுடைய நோக்கம் எதை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். தெய்வம் அழகாக சொல்லுவாங்கள்ல, மிருகங்கள் இருக்குது, அதுங்களுக்கு ஏதாச்சும் நோக்கம் இருக்குமா? நோக்கம் இருக்காது. உணவு கிடைச்சா சாப்பிடும், வழி இருந்தால் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதன் நீ அப்படி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. நீ எந்த இடத்துக்கு போனாலும் இந்த இடத்துல என்ன நோக்கம், நம்ம என்ன வேலையாக வந்திருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த வேலையை முடிச்சுட்டு வரணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்முடைய செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு நோக்கம் இருக்கணும்ல. அப்போ நம்ம இந்த சேனலை இப்போ வந்து அதாவது நம்முடைய vedhakalai YouTube சேனலில் இந்த மற்ற எல்லா வீடியோக்களையும் நம்ம டெலீட் பண்ணி அப்புறப்படுத்திட்டோம். இந்த டூர் போன வீடியோக்கள், மற்றபடி வெளியூர் சம்மந்தப்பட்டது, திருக்குறள், அது இது நிறையா போட்டு வச்சுருந்து எல்லாத்தையும் அப்புறப்படுத்தியாச்சு. இப்போ இந்த vedhakalai YouTube சேனலுங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய்வழி சம்மந்தப்பட்ட நம் தெய்வம் அவர்கள் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் இருக்குது. அப்போ இதை நோக்கி வருகிறவர்களுக்கு இங்கே ஏதோ ஒன்று கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். இந்த நோக்கம் நமக்கு ரெண்டு விதமாக இருக்குது. நம்ம இந்த vedhakalai YouTube channel ரெண்டு விதமான நோக்கத்தில் செயல்படுது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தெய்வம் அவர்களை இந்த உலக மக்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ளும்படி செய்கிறது. அதுதான் நம்முடைய முதல் நோக்கம். எல்லா மக்களையும் மெய்வழிக்கு கூட்டிகிட்டு வர்றதுங்கிறது கிடையாது. ஆனால் எல்லா மக்களும் நம்ம தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம தெய்வம் எவ்வளவு அற்புதமானவங்க, எவ்வளவு வல்லமை பெற்றவங்க, அவங்க எவ்வளவு நன்மைகள் செஞ்சுருக்காங்க, அவங்க எவ்வளவு பரிசுத்தமானவங்க அப்படிங்கிறத நம்ம இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் சொல்லணும், எல்லோரும் சென்றடையணும் அப்படிங்கிறதான் இந்த vedhakalai YouTube சேனலோட முதல் நோக்கம். ஏன் நம்ம தெய்வத்தை கொண்டு போய் சேர்க்கணும்? அது ஒரு காரணம் இருக்குல்ல. எதுக்கு நம்ம கொண்டு போய் தெய்வத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா, வந்த வந்த பாரவான்கள்லேயே வந்த வந்த மகான்கள்லேயே மிக உன்னதமானவங்க, மிக வல்லமை பெற்றவங்க நம்ம தெய்வம். அவங்களுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கோம். அந்த தாய் பசுகிட்டேருந்து பால் அருந்துறோம். நம்ம வயிறு நிறையுது, நல்லா இருக்கோம் நம்ம. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எங்கள் தெய்வத்தை பாருங்கள், ரொம்ப அற்புதமானவங்க அப்படின்னு சொல்கிறதுல நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. இதை நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல போய் எடுத்திங்கனாலும் உனக்கு மட்டும்தான் உனக்கு மட்டும்தான் குறிப்பிடலை, இந்த உலக மக்கள் எல்லோரும் உய்யணும் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு திருவாக்கியத்தில் எப்படி குறிப்பிடுவாங்கன்னா, நாம் எப்படி இந்த மகிழ்ச்சிகர பேரின்ப வாழ்க்கையை வாழ்கிறோமோ அதுபோல அகில மனுக்குலமும் இதே போல வாழணும் அப்படிங்கிறத நம்முடைய நோக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த திருவொளி வசனத்தில் பார்த்தீங்கன்னா அனந்தர்கள் பாடுவாங்க. அப்போ எல்லோருமே இந்த இன்பம் அறிந்திட என்ற நிட நாட்டம் அப்படின்னு அனந்தர்கள் பாடுவாங்க. உடனே தெய்வம் அந்த இடத்துல அவங்க தெய்வம் அவங்க திருவொளி கொண்டு என்ன பாடுவாங்கன்னா, எவ்வுலகமுமே இந்த எல்லா ஜாதிகளுமே இந்த எல்லா மக்களுமே இந்த இன்பம் அறிந்திட என்ற நிட நாட்டம்னு தெய்வம் அந்த இடத்துல பாடுவாங்க. அப்போ அவங்களுடைய திருவுள்ளம் என்ன நினைக்குதுன்னா, இது இந்த மக்கள், இது இந்த மக்கள், இது அது இது எந்த பாகுபாடும் கிடையாது, இந்த உலக மக்கள் எல்லோரும் உய்யணும் அப்படின்னு நம்ம தெய்வம் விரும்பினாங்க.
அப்போ அவருடைய பிள்ளையாக நாம் அவங்களுடைய பெருமையை எடுத்து எல்லோருக்கும் சொல்கிறது தான் இந்த vedhakalai YouTube சேனலோட முதல் நோக்கம். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம தெய்வம் வந்து அவங்க தூலத்திருமேனியராக இருந்த காலத்தில் அவங்க இந்த மெய்யை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய பாடுபட்டாங்க. இது நம்ம பார்க்குறோம், நிறைய கஷ்டப்பட்டாங்க. அவங்க 110 வயதிற்கு பிறகும் அவங்க தூலத்திருமேனிக்கு வேன் எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக மாவட்டம் மாவட்டமாக போய் அங்கே போய் பிரசங்கம் பண்ணி மக்கள் வந்து சேருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துலலாம் தெய்வம் போய் பிரசங்கம் பண்ணுறாங்க. 600 பேருக்கு மேலே அந்த மண்டபத்தில் கூடி கேட்குறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட எனக்கு இந்த மெய் வேணும், என்னை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லலை. தெய்வம் ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். அதன் பிறகு தெய்வம் கூட இருந்த அனந்தர்கிட்ட சொன்னாங்களாம், நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கணுமோ, நான் பேசினது அவங்களுக்கு புரியலையோ வந்திருந்தவங்களுக்கு, அதனால தான் யாரும் சேரலையோ அப்படின்னு சொன்னாங்களாம். என்ன திருவுள்ளம் பாருங்கள். என்ன நான் இவ்வளோ தூரம், இப்போ நம்மனா என்ன சொல்லுவோம், நான் எவ்வளோ தானே கத்தி கத்தி பேசுகிறேன், ஒருத்தர் கூட புரியவே இல்லை அப்படின்னு நம்மளுடைய குற்றம் அவங்க மேலே சாற்றுவோம். ஆனால் தெய்வம் எப்படி சொல்கிறாங்க பாருங்க, நான் இன்னும் நல்லா பேசியிருக்கணுமோ. எப்போ அவர்களுடைய தூல திருமேனிக்கு 110 வயதிற்கு மேல் ஆனதற்கு பிறகு கூட இந்த மக்களை தேடி ஊர் ஊராக சென்றாங்க வேன் எடுத்துக்கிட்டு. அதன் பிறகு என்ன பண்ணாங்க, மெய்வழிச்சாலையில் ஒரு இளைய தலைமுறையினர் இருந்திருப்பாங்கல்ல, அப்போ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு நாடகம் மாதிரி தெய்வம் வடிவமைச்சு கொடுத்து அருகில் உள்ள ஊர்களுக்கெல்லாம் போய் நாடகம் போட சொல்லுவாங்களாம். நாடகம் போட சொல்லி கடைசியில் மரணம் வருது அப்படிங்கிற மாதிரி நாடகத்தை முடித்து அந்த மரணத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் மெய்வழிச்சாலைக்கு வரணும், இந்த தெய்வத்தை நாடி வந்தீங்கன்னா நீங்கள் மரணத்திலிருந்து தப்பிக்கலாம், இது போன்ற நாடகங்களை தெய்வம் அவர்கள் இயற்றி எல்லா பிள்ளைகளையும் ஊர் ஊராக சென்று நாடகம் போட்டு மக்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்களாம். ஏன்னா அப்போ இருந்த அந்த தொழில்நுட்பம் டெக்னாலஜி எல்லாருக்கும் டக்குன்னு சென்று சேராது. அப்போ இது போல் தெய்வம் வந்து அவர்களை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு அவ்வளோ அவங்களால் அப்போ இருந்த டெக்னாலஜியை வச்சு எவ்வளவோ முயற்சி செய்தாங்க. அது இல்லாமல் தெய்வம் அவர்கள் இருந்த காலத்தில் இருந்த உச்சபட்ச டெக்னாலஜி என்னென்னா டேப் ரெக்கார்டில் ரெக்கார்டு பண்ணுறது. அப்போ நம்ம தெய்வம் அது அப்போ இருந்த டெக்னாலஜினால தான் நமக்கு நம்மளுடைய தெய்வம் அவர்களின் அது திருவொளி கிடச்சிச்சு. அது வந்து ஒரு பெரிய நமக்கு ஒரு பொக்கிஷம். ஆனாலும் தெய்வம் அவங்க திருவொளியை அதில் ரெக்கார்ட் பண்ணி அது எல்லா ஊர்களுக்கும் சென்று அது எல்லாரும் சில பேர் கேட்டு அதன் மூலமாக வந்தவர்களும் இருக்காங்க. இப்படி நம்ம தெய்வம் அவங்க தூலத்திருமேனியராக இருந்த காலத்தில் அவங்களால முடிஞ்ச எவ்வளோ உச்சபட்ச முயற்சியோ அது எல்லாம் செஞ்சு இந்த மக்களை இந்த மெய்வழிக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு, இந்த தலை வீணாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தெய்வம் பிரயத்தனப்பட்டாங்க. இன்றைக்கி நம்ம அவங்க பிள்ளைங்க இருக்கோம். இன்றைக்கி நமக்கு டெக்னாலஜி எவ்வளோ ஈஸியாக இருக்குது. யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா வேணுங்கிறவங்க கேட்டுக்கலாம். அதாவது மெய்ஞானத்துக்குன்னு ஒரு சட்டம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்காம பேசக்கூடாது. இது ஒன்று தான் அடிப்படையான சட்டம். இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்மளாக போய் ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி நான் ஞானம் பேசுகிறேன், நான் இதை படித்தேன், அதெல்லாம் சொல்லவே கூடாது. ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட கேட்கும் பொழுது நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, இது என்ன அது என்ன, இல்லை நீங்கள் என்ன வழியை பின்பற்றுறீங்க மெய் வழியில் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லணும். இது வந்து மெய் ஞானத்துக்கான அடிப்படை. இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், யூடியூப்பில் பேசி போட்டுடுறோம். வேணுங்கிறவங்க கேட்க போகிறாங்க, வேணுங்கிறவங்க தான் கேட்க போகிறாங்க. பிடிச்சிருந்தா அந்த கருத்தை எடுத்துக்க போகிறாங்க, பிடிக்கலையா விட்டுட்டு போயிட போகிறாங்க. அது இல்லாமல் ஒரு இடத்துல தெய்வம் குறிப்பிடுவாங்க, நீ வந்து உனக்கு பேச தெரியலன்னு நினைக்கிறிய, நீ வந்து எங்கள் தெய்வம் வந்து 69 ஜாதிகளையும் ஒரே குலமாக ஆக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற பெருமையை நீ எடுத்து பேச தெரியலையா, விட்டுரு. எங்கள் தெய்வம் வேதம் எழுதியிருக்காங்க, அது மிகவும் உன்னதமான வேதம், அதில் பலவிதமான விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ் என்பது தானே இறங்கி வந்து எழுதிய வேதம் அது. அந்த வேதத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா தமிழே இறங்கி வந்து எழுதுனா எப்படி இருக்கும், அது போல் அவ்வளவு சுவை மிகுந்தது அப்படின்னு நீ வெளியில் போய் உனக்கு சொல்ல தெரியலையா, விட்டுரு, அதையும் நீ சொல்ல வேணாம். ஆனால் நீ ஒன்றாவது சொல்லலாம்ல என்னை பற்றி. எங்கள் தெய்வத்துக்கு 110 வயதிற்கும் மேலே அவங்க தூள திருமேனிக்கு ஆகுது. ஆனால் அவங்க உணவும் இல்லாமல் உறக்கமும் இல்லாமல் சதா வருகிற மக்களுக்கு அருள் வருஷிக்கிறாங்க. அவங்க திருவொளி கொண்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஒரு நாளும் ஓய்ந்து போகலை அப்படிங்கிற இந்த ஒன்னையாவது நீ எல்லார்ட்டையும் எடுத்து சொல்லலாம்ல அப்படின்னு தெய்வம் வந்து அவங்களுடைய திருவாக்கியத்தில் குறிப்பிடுறாங்க. ஊன் உறக்கமில்லாத ஒருவராக இருந்தாங்க அப்படி இந்த பெருமையாவது நீ சொல்லலாமே, இதைய வந்து ஒரு அதிசய பொருளாக என்னைய காட்டியாவது ஒருத்தரை நீ கூட்டிகிட்டு வரலாமே அப்படின்னு தெய்வம் வந்து திருவாக்கியத்தில் சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே தெய்வம் வந்து நமக்கு வந்து இந்த மெய்ப்பாதையில் எல்லாரையும் திருப்பணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முயற்சி எடுத்துருக்குறாங்கன்னு தெரியுது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டில் ஒரு புள்ள இருக்குது, அந்த புள்ள ஏதோ ஒன்று பண்ணிருச்சு, நல்லா பாடிருச்சு, நல்லா ஏதோ ஒரு தனித்துவமான ஒரு திறமையை வெளிப்படுத்திருச்சு. நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, உங்கள் பிள்ளைய மேடையில் நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க, உங்கள் புள்ள திறமையாக பண்ணிருச்சு, பெற்றவங்க யார் அப்படின்னு கூப்பிட்டா எவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லாருக்கும் முன்னாடி போய் நின்று என் புள்ள தான் இது அப்படின்னு சொல்கிறதுல எவ்வளோ ஒரு பேரின்பமாக இருக்கணும் அந்த பெற்றவங்களுக்கு. அதுபோல் தெய்வம் வந்து என்னைய உன் குழந்தையாக நினச்சிக்கோ அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்கல்ல. நீ என்னைய தாயாக எடுத்துக்க, தந்தையாக எடுத்துக்க, நண்பனாக எடுத்துக்க, குழந்தையாக எடுத்துக்கன்னு கூட சொல்கிறாங்களே. அப்போ நம்ம குழந்தை தானே நம்ம தெய்வம்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அந்த குழந்தை 115 வயதில் உணவு இல்லாமல் உறக்கம் இல்லாமல் சதா இந்த மெய்ஞானத்தை போதிச்சாங்களே, இது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அந்த குழந்தையை பற்றி நம்ம பேசியிருக்கணும்ல. அந்த குழந்தை 69 ஜாதிகளையும் ஒன்றாக சேர்த்தாங்க. யாராலும் இன்று வரை முடியாத ஒரு அதிவல்லபமான செயலை நம்ம தெய்வம் செஞ்சு காட்டினாங்களே. அந்த குழந்தையை நம்ம எப்படி போற்றணும், புகழணும். அது இல்லாமல் இந்த வேதம் ஒரு ஒரு வரி எழுத முடியுமா? அந்த ஞானமும் அந்த தமிழும் அந்த எதுகை மோனையும் அப்படியே என்ன அழகான ஒரு வேதம். ஒவ்வொரு பாடலும் நம்ம எடுத்து படித்தோம்னா ஒவ்வொரு பாடலும் அவ்வளவு அழகு. இந்த வேதத்தை இறக்க முடியுமா? அந்த குழந்தை இறக்குனாங்களே, அந்த குழந்தையை நம்ம பெருமைப்படுத்தி பேசணும்ல. அப்போ நம்முடைய வேதகலை சேனலோட ஒரே நோக்கம் நம்ம தெய்வத்தை மிக உயர்த்தி எவ்வளவு உன்னதமாக அவங்கள பேச முடியுமோ அதை பேசி எல்லாருடைய எண்ணத்திலையும் அந்த தெய்வத்தை பற்றி விதைக்கிறது தான் இந்த வேதகலை யூடியூப் சேனலோட நோக்கம். ரெண்டாவது நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அடுத்து ஒரு தலைமுறை வருது. அந்த தலைமுறைக்கு தெய்வம்னா என்ன, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க வேதத்தில். ஏன்னா இப்போ தமிழ் படிக்கிற தலைமுறையே குறைஞ்சி போச்சு, தமிழே படிக்க தெரியல, எல்லாம் இங்கிலீஷ் அப்படின்னு போயிருச்சு. அப்போ நம்முடைய வேதம் தமிழாக இருக்குது, நம்ம தெய்வம் தமிழாக இருக்காங்க. அப்போ அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய வேதகலை சேனலில் நம்மளால் முடிஞ்ச கருத்துக்களை நம்ம தெய்வம் நமக்கு என்ன குறிப்பிட்டு காட்டியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் பதிவிட்டு வச்சுருவோம். என்றோ ஒரு நாள் நிச்சயமாக இந்த பிள்ளைகள், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எவ்வளவோ படித்து வரலாம், எவ்வளவோ பணக்காரராகலாம், எப்படியோ உலகம் முழுவதும் சுத்தலாம், உலகத்திலே மிக உயர்ந்த இடத்துக்கு கூட போகலாம். ஆனால் ஒரு நாள் எல்லா மனிதனுக்கும் ஒரு துணை தேவைப்படும். அன்னைக்கு நமக்கு யாரா துணை, நம்ம என்னடா வாழ்ந்துட்டு இருக்கோம், இது என்னடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் பாருங்க மனிதனுக்கு. அந்த எண்ணம் வரும்போது பிடிச்சிக்கிறதுக்கு நம்ம தெய்வம் மட்டும்தான் இருக்காங்க. அதான் தெய்வம் சொல்லுவாங்க ஒரு இடத்துல, உன்னுடைய தேகத்தில் நீ எதை மிக உன்னதமாக நினைக்கிற அப்படின்னு கேட்பாங்க. சொல்லுவாங்க அதன் பிறகு உன்னுடைய சிரசு தான் உனக்கு பிரதானம். இந்த கழுத்துக்கு கீழே இருந்தால் அது பிரயோஜனம் கிடையாது, இந்த கழுத்துக்கு மேலே இந்த சிரசு தான் உனக்கு பிரதானம்னு நீ நினைக்கிறீல்ல, ஆமாம். ஆனால் இந்த சிரசு உனக்கு இருந்தும் இந்த உடலை உயிர் இல்லைன்னா அந்த சிரசுனாலேயும் பிரயோஜனம் இருக்கா? இல்லை. அப்போ இந்த உடல் முக்கியமானது, இந்த உடலில் முக்கியமானது இந்த சிரசு, இந்த சிரசுலேயும் முக்கியமானது உனக்குள்ளே இருக்கும் உயிர். அதை விட உனக்கு முக்கியமான ஒருவர் நாம் தான் அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ எல்லாத்தை விட, உன்னுடைய உயிரை விட உனக்கு முக்கியமான அதி அவசியமானவர்கள் நாம் தான்ங்கிறாங்க. ஆனால் அது இந்த வாக்கியத்தின் தொடர்ச்சியிலே தெய்வம் என்ன குறிப்பிடுவாங்கன்னா, இந்த உலகத்தில் உனக்கு கிடைத்த மலிவான பொருள் நாம் தான் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய உயிருக்கு மேலாக, அவனுக்கு உடலுக்கு மேலாக, அவன் சேர்த்து வைத்த எல்லாத்துக்கும் மேலாக அதி அவசியமான ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்ம தெய்வம் மட்டும்தான். அவங்க நமக்கு கொடுத்துருக்கிற அருள் வாக்குகள் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். அதுதான் நம்ம வாழ்க்கையை சிறப்பாக வழி நடத்த உதவுமே தவிர பணமோ படிப்போ காசோ பதவியோ பொருளோ எதுவுமே உதவாது. அவங்களுடைய திருவாக்கு அதை கைப்பற்றிட்டு நம்ம போனோம்னா சிறப்பாக வாழலாம். கைவிட்டுட்டு போனோம்னா எப்படி விளக்கு எரியுது, விளக்குக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்க போகுது. விளக்கை விட்டு தூரமாக போக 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 இருளுக்குள்ளே நம்ம போயிடுவோம்ல. அது போல் நம்ம தெய்வம் ஒரு விளக்காக இருக்காங்க. நம்ம அவங்க அருகிலேயே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இந்த வேதகலை யூடியூப் சேனலோட நோக்கம். அதனால் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த மெய்ஞானத்தையும் இந்த மெய் வழியையும் நாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சேனலுடைய அடுத்த நோக்கமாக இருக்குது. இதன் பிறகு வந்து இதனால் நமக்கு வந்த மகிழ்ச்சி என்ன, இதனால் நாம் பெற்ற லாபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளை சந்திக்கும் பொழுது எல்லாரும் வந்து நமஸ்காரம் சொல்லும் பொழுதும் சரி, அவங்க வாழ்க்கையில் பெற்ற நன்மைகள் ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கும்ல. இந்த வேதகலை சேனலில் நம்ம ஏதோ ஒரு வாக்கியங்கள் பேசுகிறோம், இல்லை தெய்வத்தை பற்றி எடுத்து சொல்கிறோம், அதில் அவங்க தெரிஞ்சுக்கிட்டது, அவங்களுக்கு ருசித்தது, சுவைத்தது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட பகிரும் பொழுது நமக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கிது. சரி, நம்ம ஏதோ ஒன்று செய்கிறோம், அது இன்னொரு உயிருக்கு ஏதோ ஒரு வகையில் பயனாக இருக்குது அப்படிங்கும் பொழுது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது உடலுக்கு பயனளிப்பது அதனால் பிரயோஜனம் கிடையாது, ஆனால் இது உயிருக்கு பயனளிப்பதாக இருப்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குது. நம்மளை பார்க்கும்போது பலரும் பலவிதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் நம்ம பேசுனதுலேருந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டது, அவங்களுக்கு கிடைச்ச நன்மைகள்னு நிறைய சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு 3 விஷயங்கள் வந்து நம்ம இங்கே பகிர்ந்துக்குவோம் என்னன்ட்டு. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த திருப்பரங்குன்றத்துக்காக இருக்கட்டும், காசுக்காரன் பாளையத்துக்காக இருக்கட்டும், அல்லது மார்க்கம்பட்டிக்கு, இங்கெல்லாம் நம்முடைய தெய்வமோர்கள் அவங்க அவதாரம் பண்ண இடம், வியாபாரம் பண்ண இடம், தவம் இருந்த இடம், இது எல்லாம் நம்ம வேதகலை யூடியூப் சேனலில் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து பலரும் பார்த்து பயனடைவது ஃபஸ்ட்டு மகிழ்ச்சி நமக்கு. நிறைய பேர் அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் போயிட்டு அங்கேருந்து கால் பண்ணி, ஆனால் நான் திருப்பரங்குன்றம் வந்திருக்கோம், இந்த வழியில் போகிறோன்ட்டு நிறைய பேர் திருப்பரங்குன்றம் மலைக்கு போயிட்டு அங்கே போய் நம்ம தெய்வம் நமக்காக அவ்வளவு ஆண்டுகள் வந்து அன்னபானம் என்று தவம் இருந்தாங்கல்ல, அந்த குகையை பார்த்து அங்கே அமர்ந்து எல்லோருமே அந்த மகிழ்ச்சியோடு நம்ம தெய்வம் நமக்காக இங்கே தவம் இருந்தாங்களே, இந்த குகையிலிருந்து தானே நமக்காக தெய்வம் வந்து 12 தேவ சன்னதங்கள் பெற்று வந்தாங்கன்னு நிறைய பேர் அந்த குகையை போய் பார்த்துட்டு வர்றது நமக்கு வந்து ஒரு பெருமகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் காசுக்காரன் பாளையத்துக்கும் நிறைய பேர் போயிட்டு வர்றாங்க. மார்க்கம்பட்டிக்கு நிறைய பேர் போனாங்க. ஆனால் அங்கே அந்த வீடு வந்து இப்போ இன்னொருத்தர் வாங்கிட்டதுனால அவங்க சாவி கொடுக்கறதில்ல. அதனால் யாரும் நம்ம போக வேண்டாம், ஏன்னா அங்கே எப்படி போனீங்கனாலும் அங்கே உள்ளே போக முடியல. ஆனால் நமக்கு ஒரு லக்கு என்னன்னு தெரில, அது தெய்வம் அவர்களின் கருணையா என்னன்னு தெரில, நம்ம போன அன்னைக்குன்னு பார்த்து என்ன அவங்க நினச்சாங்கன்றதுல நம்மக்கிட்ட சாவியை கொடுத்து நீங்கள் போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட்டோம். அதனால் இனிமேல் எப்போனாலும் நம்ம தெய்வம் அவர்கள் அவதாரம் பண்ண விட நம்ம யூடியூப் சேனல் இருக்குது, அதுவும் எல்லாரும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ நம் தெய்வம் அவர்கள் வரலாறு சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களையும் நம்ம வேதகலை யூடியூப் சேனலில் முடிஞ்ச அளவு போட்டுருவோம். அப்போ வந்து எல்லாரும் பார்த்து இதை மகிழ்ச்சி அடைஞ்சிக்கலாம். இது ஒரு திருப்தி நமக்கு, சந்தோஷம். அது இல்லாமல் இந்த வயதானவங்க, உடல்நிலை சரியில்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு வகையில் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெய்வீகமாக இருக்கணும் அப்படின்னா நம்முடைய வேதகலை சேனல் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கிறதாக எல்லாருமே சொல்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பாடல்கள் எல்லாம் இருக்குது, மான்மியங்கள் இருக்குது, திருவாக்கியங்கள் இருக்குது, தீர்க்க தரிசனங்கள் இருக்குது, முத்தி பேருரைகள் இருக்குது, எல்லாமே திருவிழாக்கள் இருக்குது. நீங்கள் முழுமையாக மெய்வழிச்சாலை பற்றி, நம் தெய்வமோர்களை பற்றி உங்களுடைய அவங்களோட கலந்து நேரத்தை செலவழிக்கணும்னு நினச்சா நம்முடைய வேதகலை சேனலுக்கு வந்தோம்னா எல்லாமே தெய்வம் சம்மந்தப்பட்டதாக இருப்பது அது வந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக நம்முடைய சேனல் இருக்குன்னு சொல்கிறப்ப. அதற்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் பர்சனலாக அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததை சொல்லும் பொழுது நமக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த ஜோசியம் ஜாதகம் பற்றிலாம் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். தெய்வம் வந்து சொல்கிறாங்கல்ல, மெய்யில்லா பொய்யருக்கோ 4 பிள்ளை, மேதினியில் ரசவாதி மூத்த பிள்ளை, கையறியா வைத்தியரோ 2ஆம் பிள்ளை, கணக்கரியா ஜோதிடர் தான் 3ஆம் பிள்ளைன்னு சொல்லியிருப்பாங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது பொய் பெத்து போட்ட பிள்ளை, அதை நீ வந்து நம்பணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு தெய்வம் சொல்லியிருப்பாங்க. அதே போல் இன்னொரு இடத்துல தெய்வம் குறிப்பிட்டிருப்பாங்க, 9 நவ கிரகங்களுமே உனக்கு வந்து தீமை செய்ய காத்துக்கிட்டு இருக்கு, ஆனால் நவகிரக கோளறிவாளராகிய எம்மை நீ வந்து கைப்பற்றின பிறகு அத்தனையும் அதனுடைய வீரியம் குறைந்து அதெல்லாம் அஸ்தமித்து உனக்கு அவைகள் எல்லாம் நன்மை மட்டுமே செய்யும். அதனால நீ ஜோசியத்தில் ஜாதகத்தில் நீ அவ்வளோ பெரிய நம்பிக்கை கொள்ள வேணாம், அதை நீ பின்தொடர வேணாம் அப்படின்னு தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டியிருப்பாங்க. அதனால தான் தன்னுடைய பெயரை இன்று முதல் நீங்கள் கிரகஸ்தர் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டியிருப்பாங்க. அவங்க உத்தரவாகவே குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது கிரகத்தினுடைய வீரியத்தை எல்லாமே அஸ்தமனம் செய்வதால் எம்மை நீங்கள் கிரகஸ்தர்னு குறிப்பிடுங்க அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இதை பற்றி நம்ம ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஜோசியம் ஜாதகம்லாம் அவ்வளோவா நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க வேணாம், அது நமக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒருத்தவங்க சந்தித்து பேசும்போது சொன்னாங்க, எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நாங்கள் எதுனாலும் ஜோசியத்தை எடுத்துக்கிட்டு போய் பக்கத்தில் ஜோசியம் பார்க்கறது, ஜோசியக்காரர் என்ன சொல்கிறாரோ ஜாதகக்காரர் என்ன சொல்கிறாரோ அந்த ஜாதகத்து பிரகாரமே நடந்துக்கிட்டு இருந்தோம். அப்படி ஒன்றும் எங்கள் வாழ்க்கையில் எந்த பெருசாக மாற்றமே வரல, திரும்ப திரும்ப நாங்கள் பின்னோக்கி தான் போயிட்டு இருந்தோம். அப்போ தான் ஒரு நாள் அடுத்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஜாதகத்தை எடுத்துட்டாங்களாம், ஜாதகம் பார்ப்போம் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பதிவு வந்தோடனே எங்கள் வீட்டில் எல்லாருமே உங்கள் பதிவை தொடர்ச்சியாக பார்ப்போம். அப்போ இதை பார்த்த உடனே ஆமாம் இவங்க சொல்கிறது சரியாக தானே இருக்குது, சூரியனை வச்சும் கணிக்க முடியாது, சந்திரனை வச்சும் கணிக்க முடியாது, இந்த பூமியை வச்சும் கணிக்க முடியாது, எதுவுமே கணிக்க முடியாது. 9 கிரகங்களை வச்சுன்னா அதுதான் தெய்வம் கிரகத்தை அஸ்தமிக்கிறேன்ட்டாங்களே, அப்புறம் எதுக்கு ஜாதகம்னு நீங்கள் சொன்ன உடனே நாங்கள் அந்த ஜாதகத்தை தூக்கி மூட்டை கட்டி மேலே போட்டோம். இனிமேல் நமக்கு என்ன தெரியுதோ அதை நம்ம செய்வோம், நேர்மையான முறையில் செய்வோம், நம்ம கண்டிப்பாக முன்னேறுவோம்னு எங்களுக்குள்ளே நாங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து இனிமேல் ஜாதகமே பார்க்கறது இல்லைன்னு முடிவு நாங்கள் அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சோம்னா இன்றைக்கி ஓரளவு நாங்கள் முன்னேறி நல்லா வந்துக்கிட்டு இருக்கோம், ரொம்ப மகிழ்ச்சிண்ணா அப்படின்ட்டு சொன்னாங்க. அது நமக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. யாரோ ஒருத்தருக்கு எப்பயோ போட்ட ஒரு வீடியோ ஒரு பயனாக இருந்திருக்குல்ல, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். நம்ம செய்கிற செயல் இன்னொருவருக்கு, இன்னொரு உயிருக்கு, இன்னொரு ஜீவனுக்கு ஒரு பயனாக இருக்கணும். அப்போ அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதன் பிறகு உச்சபட்ச மகிழ்ச்சி நமக்கு கொடுத்தது என்னென்னா, அது ஒருத்தவங்களோட கமெண்ட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலையில் நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு நமஸ்காரங்கண்ணா அப்படின்னாங்க. நமஸ்காரம் சொல்லுங்கள் அப்படின்னா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. எதுக்குங்க நன்றி அப்படின்னு கேட்டேன். எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு நன்றி சொல்கிறாங்க, நீங்கள் பேசுகிறத கேட்குறவங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கண்ணே. அப்போ தான் அவங்க சொன்னாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா, எங்கள் அப்பாவும் அனந்தர், எங்கள் அம்மாவும் அனந்தர், அவங்க ரெண்டு பேருமே தெய்வத்திட்ட அங்கத்தினராக சேர்ந்து மெய்வழியிலேயே இருந்தவங்க. அதன் பிறகு எனக்கு திருமணம் சென்னையில் முடித்து கொடுத்தாங்க. நான் சென்னை போயிட்டேன். போனதுக்கப்புறம் அங்கே நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அங்கேயே இருந்தோம். அப்புறம் எங்களுக்கு பிள்ளைகள் பிறந்துச்சு. எங்கள் அப்பா அம்மாவும் அடக்கமாயிட்டாங்க. அதன் பிறகு நாங்கள் மெய்வழிக்கு போக்குவரத்தே இல்லை, அங்கேயே இருந்தோம். பிள்ளைகளை படிக்க வச்சோம், அவங்கள வெளிநாடுகளுக்கு அனுப்பினோம், வேலைக்கு அனுப்பினோம். இப்படியே அங்கேயே இருந்துட்டு வெளித்தொடர்புலேயே நாங்கள் போயிட்டோம். அதன் பிறகு நாங்கள் மெய்வழி பற்றியோ இதை பற்றி எங்களுக்கு எந்த வித டச்சுமே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ எப்போயோ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு வீடியோக்கள் உங்கள் வீடியோக்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அதை வந்து ஏதோ சரி ஏதோ தலைப்பா கட்டியிருக்காங்க, நம்ம அம்மா அப்பாலாம் இந்த மெய்வழி ஏதாவது தொடர்ந்துக்கிட்டு இருந்தாங்க, என்ன தான் சொல்கிறாங்கன்னு கேட்போமேன்னு கேட்க ஆரம்பித்தோம். ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு வீடியோயும் பேச பேச, ஆஹா நம்ம தெய்வம் நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்களா, நம்முடைய அப்பா அம்மாவை சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க, அப்படின்னா நம்ம இவங்களை விட்டுட்டோமே, இவ்வளோ நன்மைகள் சொல்லி கொடுத்துருக்காங்களா தெய்வம் இந்த வாழ்க்கைக்கு, நம்ம தெரியாமல் விட்டுட்டோமேட்டு எங்களுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சிங்கன்னா. அதன் பிறகு ஒரு நாள் திருவிழாப்ப எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லாம் கிளம்பி சாலைக்கு வந்து தெய்வத்தை தரிசனம் பண்ணி நான் அவ்வளோ அழுதேங்கண்ணா சன்னிதானத்தில், தெய்வமே என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் இவ்வளோ பாடுபட்டிருக்கிறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, இவ்வளோ நன்மைகள் சொல்லி கொடுத்துருக்கிறீங்க எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில், அந்த வாழ்க்கையிலையும் இவ்வளோ நன்மைகள் எங்களுக்கு செஞ்சு இந்த உலக வாழ்க்கையிலையும் எங்களுக்கு இவ்வளோ நன்மைகள் செஞ்சு கொடுத்துருக்கிறீங்க, நாங்கள் உங்களை விட்டுட்டு போயிட்டோமே, மறந்துட்டோமே, எங்களை ரொம்ப மன்னிச்சிருக்காங்கன்னு அப்படி அழுதாங்க. நான் எல்லாரும் அழுது தெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்டு சன்னிதானத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அதன் பிறகு இப்போ நாங்கள் சாலையில் ஒரு வீடு வாங்கிட்டோம், இப்போ நாங்கள் சாலைவாசியாகவே இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷம், உங்களால் தான் நாங்கள் சாலைக்கே வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. இது கேட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிச்சு. போதுமையா நமக்கு, நம்ம இந்த வேதகலை சேனல் நடத்துனதுக்கு போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்துருச்சு. என்னென்னா, தெய்வம் குறிப்பிடுவாங்க, ஒரே ஒரு தலையை சேர்க்கறதுக்கு எம்முடைய உடம்பில் ஒரு தழும்பு விழுந்திருக்கிறதுங்கிறாங்க. அவ்வளோ பாடு. தெய்வம் அவங்க குருபிரானை விட்டுட்டு போனதுக்கப்புறம் 12 ஆண்டுகள் யாருமே சேரலை. 12 ஆண்டுகள் தனித்த ஒருவர்களாக மடங்கள்லையும் சத்திரங்கள்லையும் சாவடிகள்லையும் தெருமுனைகள்லையும் மரத்தடியிலையும் தங்கி இருந்து ஒரு பிள்ளை சேராதா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பாடுபட்டு ஒரு ஒரு பிள்ளையும் சேர்த்தாங்க. அப்போ இப்படி நம்மக்கிட்ட சொன்னாங்க பாருங்க, அவங்க அப்பா அம்மாவை சேர்க்கறதுக்கும் தெய்வம் எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை எடுத்து அவங்க மனம் ஒப்புற மாதிரி தெய்வம் அவர்கள் அவங்க திரு ஒளியை அவங்களுடைய துணியை செலவு பண்ணி அவங்கக்கிட்ட பேசி அவங்களுடைய மனம் சம்மதிக்கெல்லாம் சேர்த்துருப்பாங்க. அந்த ஒரு தழும்பு வீணாகலாமா? வீணாக போகக்கூடாதுல்ல. அப்போ நான் நம்ம இந்த சேனல் நடத்துகிற இதில் பேசுகிறதுனால அதை கேட்டுட்டு தெய்வம் அவர்கள் பட்ட பாடு வீணாகாமல் ஒரு தலை வந்துச்சு பாருங்க. இது நமக்கு ரொம்ப போதும். இந்த சேனலில் ஏதோ ஒரு உயிர் எங்கோ ஒன்று போக இருந்தது மீண்டும் இந்த மெய்வழிக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் நாம் எல்லோரும் தொடர்ச்சியாக நம்ம தெய்வம் வந்து நமக்கு எல்லாமே மிக உன்னதமானவைகளை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணோம்னா அவங்க சொல்கிற ஒவ்வொன்றுமே பெரிய பெரிய அதிசயமாக இருக்கும். அவங்க ஒரு உதாரணம் கொடுக்குறத பார்த்தீங்கன்னா பேரதிசயமாக இருக்கும், நம்ம அறிவே எட்டாது. அவங்க ஒவ்வொரு விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுதும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம பேசுகிறது, இந்த யூடியூப்பில் இருக்கிறது, இதை வச்சு அவங்க பயனடையும் பொழுது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. இதுதான் நம்முடைய இந்த vedhakalai YouTube சேனலில் அந்த 15,000 subscriber வந்ததுக்கு ஒரு வீடியோ போடணும்னு நினச்சது. இனிமேல் தொடர்ச்சியாக ஏன் இவ்வளோ நாள் கேப்பு, ஏன் எல்லாருமே இந்த தடவை போகும்போது நிறைய பேர் கேட்டாங்க இன்னும் ரொம்ப நாளாக வீடியோ இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேப்பு காரணம் எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இப்போ தீபாவளி வருது அப்படின்னா நம்ம ரெடிமேட் ஷாப் வச்சுருக்கோம், துணிக்கடை வச்சுருக்கோம். ஒரு 2 மாதம் வந்து ரொம்ப பிஸியாக இருப்போம். பர்ச்சேஸ் போகணும், அதை ரெடி பண்ணணும், ஆளுங்க ரெடி பண்ணணும், எல்லாம் வந்து இந்த பிஸ்னஸில் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால நம்மளால் இந்த ஒரு 2 மாதம் மட்டும் இந்த வீடியோவை போட முடியாது. மற்ற நாட்கள் எல்லாமே நம்ம சிந்தனையே இதாக தான் இருக்கும். இப்போ என்ன வாக்கியம் படிக்கலாம், இதுக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு எந்தெந்த விஷயங்களை இதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட் எடுத்து இங்கே பாருங்கள். ஒவ்வொரு பதிவு அப்படின்னாலும் நம்ம அதுக்கு ஒரு நோட் எடுத்து அதுக்கு முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கான வாக்கியங்கள் எடுத்து நம்ம வந்து கேட்குறவங்களுக்கு சுவைப்பட அறிவுக்கு பொருத்தமாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்காக நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுப்போம். அதனால வந்து நமக்கும் நல்லது. இப்போ நான் இந்த பேசணும் அப்படின்னு நினச்சா எனக்கு எவ்வளோ நன்மை பாருங்கள். இதே சிந்தனையில் இருப்போம், இந்த வாக்கியத்துக்கு படிக்கணும், இப்போ நாளைக்கு இந்த பதிவு பேசணும்னா இதுக்கு என்னென்ன அது சம்மந்தப்பட்ட என்னென்ன வாக்கியங்கள் எடுக்கணும்னு நினைக்கும் பொழுது நம்முடைய எண்ண ஓட்டமானது அங்கங்கே செதறாது. இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அதெல்லாம் எதுவும் இருக்காது. இது மாதிரி நல்ல சிறப்பான எண்ண ஓட்டங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா நம்முடைய எண்ண ஓட்டத்துக்கும் நம்முடைய உடல்நிலைக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. நீங்கள் உற்சாகமாக மகிழ்ச்சியாக நல்லபடியாக இருந்தீங்கன்னா அதற்கு தகுந்த ஹார்மோன்கள் உங்கள் உடம்புல சுரக்கும். அது என்ன பண்ணும், உங்களை சிறப்பாக வைக்கும். நம்ம கவலையாக துக்கமாக பயமாக தீங்கான எண்ணத்தோட தீமையான செயல்கள் செஞ்சோம்னா அதற்கான ஹார்மோன்கள் உங்களுக்கு சுரக்கும். அப்போ நன்மையான எண்ணங்களுக்கு தகுந்த உடல்நிலையும் நன்மையாக இருக்கும். நம்ம தவறான எண்ணங்கள் வச்சுருக்கும் போது இங்கே அதற்கான ரிஃப்ளெக்ஷன் வரும். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தெய்வத்தை நினைக்கிறது, அவங்கள பற்றி படிக்கிறது, பேசுகிறது, இது மாதிரி நம்ம செலவிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை நன்றாக அமையும். நாம் எல்லோரும் இதே போல் ஒரே குடும்பமாக ஒன்றாக இணைந்து இந்த vedhakalai YouTube சேனலில் தொடர்ச்சியாக நம் தெய்வ முறைகளை போற்றி பெருமைப்படுத்தி பாடி பயணம் செய்யலாம். எல்லோருக்கும் நமஸ்காரம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.